மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
எனது தொழில் திருவிழாக்கள், பொருட்காட்சி, இந்த மாதிரி ராட்டினம் போட தான் நம்முடைய தொழில். மக்கள் வந்து இதில் வந்து டிக்கெட் எடுத்து மேலே போய் என்ஜாய் பண்ணிட்டு இறங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இறங்குவாங்க. அதனால நமக்கு எந்த குறையும் இருக்காது. இப்போ முப்பது வருஷம் ஆச்சு தொழில் ஆரம்பிச்சு. இந்த இதே இடத்துல போட்டு சுற்றிருக்கேன் நான். ஒரு ரூபாய்க்கு ராட்டினம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சின்ன நாலு பெட்டி ராட்டினம் தான். இதே மாதிரி ரெண்டு செட்டு ராட்டினம் இருக்குது. நாற்பது பேர் இந்திக்காரங்கள் வேலை பார்க்காங்க. கொரோனா முடிஞ்ச உடனே ரெண்டு வருஷம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போதைக்கு ஒரு ஊரில் ஓடுது, ஒரு ஊரில் ஓட மாட்டேங்குது. லேபர் சம்பளமே ரொம்ப சிரமப்பட்டு தான் போய்கிட்டு இருக்கு. என் பேர் லெனின் தர்மராஜ். என்னுடைய ஊர் வந்து குருவிகுளம். எனது தொழில் திருவிழாக்கள், பொருட்காட்சி, இந்த மாதிரி ராட்டினம் போட தான் நம்முடைய தொழில். இதில் இதே மாதிரி ரெண்டு செட்டு ராட்டினம் இருக்குது. நாற்பது பேர் இந்திக்காரங்கள் வேலை பார்க்காங்க. சின்ன வயசுலேயே ஒரு சின்ன ராட்டினம் நம்ம வீட்டில் வாங்கி கொடுத்தாங்க. சின்ன ஒரு நாலு பெட்டி இப்படி கையில் சுற்றுற ராட்டினம் இருந்தது. அதை வச்சு ஒன்று ஒன்றா வாங்கி பெரிய பெரிய ராட்டினம் வாங்கி இப்போ தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. செண்பகவல்லியம்மன் கோயிலில் செண்பகவல்லியம்மன் தேர் திருவிழாவுக்காக வேண்டி ராட்டினங்கள் செட்டிங் செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திங்கக்கிழமை ஓட ஆரம்பிச்சிடும்.
இந்த தொழில்ல எப்படி வரவேற்பு இருக்கு?
வரவேற்பு மக்கள் வந்து இதில் வந்து டிக்கெட் எடுத்து மேலே போய் என்ஜாய் பண்ணிட்டு இறங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இறங்குவாங்க. அதனால நமக்கு எந்த குறையும் இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இறங்குவாங்க. காசு கொடுத்தோமேன்னு சொல்லி யாரும் வருத்தப்பட்டு போக மாட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக போவாங்க.
எந்த என்னென்ன மாதிரியான ராட்டினங்கள்லாம் நீங்க வச்சிருக்கீங்க?
ஆனால் பெரிய ஜாயிண்ட் வில்லு, பிரேக் டான்ஸு, ஒவ்வொரு இப்படி சீட்டு ஒவ்வொன்றும் வித்தியாசமாக ஓடும். ஒவ்வொரு சைடு நாலு நாலு செக்ஷனாக ஓடும். Break dance, dragon train, cross wheel, Columbus, சின்ன பிள்ளைகளுக்குள்ள train, water boat, balloon, jumping, bike எல்லாம் இருக்குண்ணே.
இந்த தொழிலை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமை, அவங்களுடைய வாழ்வாதாரம் இதுக்கு வந்து சாத்தி போதுமானதா இருக்குதா, திருப்திகரமா இருக்குதா, எப்படி இருக்குது?
ஆனால் இப்போ இப்போதைக்கு இந்த இந்த வருஷமெல்லாம் ரொம்ப கம்மி. போன வருஷம் இந்த கொரோனாவிலேருந்து கொரோனா முடிஞ்ச உடனே ரெண்டு வருஷம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போதைக்கு ஒரு ஊரில் ஓடுது, ஒரு ஊரில் ஓட மாட்டேங்குது. லேபர் சம்பளமே ரொம்ப சிரமப்பட்டு தான் போய்கிட்டு இருக்கு.
இதுல வேற என்ன மாதிரியான நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு இருக்குது?
நெருக்கடி இந்த பேப்பர்கள் வாங்க வந்து தாமதமாகும். நம்ம போனால் அசால்ட்டாக இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லி அலைய விடுவாங்க. சங்கடப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாங்கி வந்து ஓட்டும்போது கழிஞ்ச ஆண்டெல்லாம் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஓட்டணும், இங்கே ஒரு ஆள் போட்டோ எடுத்து உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி நிப்பாட்டிட்டாரு. அந்த மாதிரி சில பேர் சில இடையூறுகளும் வரத்தான் செய்யும். வந்து அதெல்லாம் சமாளித்து தான் தொழில் செய்ய வேண்டியது இருக்குது.
இதில் இங்க வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான அந்த வருமானங்கிறது வந்து போதிய அளவுல இருக்கா? எந்தெந்த மாநில தொழிலாளர்கள்லாம் இங்க வேலை பார்க்காங்க?
பீகார்காரங்க, பீகாரில் உள்ளவங்க ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாம் அசாமில் உள்ளவங்க ஒரு இருபத்தஞ்சு பேர், தமிழ்காரங்க எங்கள் ஊருக்காரங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க.
அவங்களுக்கான வருமானம் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு போதுமானதா இருக்குதா? இதுல வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு போதிய அளவுல இருக்குதா?
போதிய அளவு இருக்கும். ஒரு சில இடங்களில் கிடைக்கும், ஒரு சில இடங்களில் கிடைக்காது. அது ஈக்குவல் ஆயிரும். ஒரு வருஷம் ஆகும்போது நாலு கேம்பு ஓடி இருக்கும், நாலு கேம்பு ஓடி ஓடாமல் இருக்கும். சம்பளம் ஒரு பத்து நாள் முன்ன பின்ன போட்டு அதை ஈக்குவல் பண்ணிக்கிடுவோம்.
குறிப்பா ஒரு வருஷத்துல எந்த மாதிரியான காலகட்டம் இதுக்கான சீசன் காலகட்டம்?
தை பிறந்துச்சுன்னா வைகாசி வரைக்கும் கொஞ்சம் சீசன், அதுக்கப்புறம் கொஞ்சம் டல் ஆகும்.
சரி, மற்ற அந்த டல்லா இருக்கிற காலகட்டத்துல வேற
சொந்தமாக இப்போ ராட்டினம் போடாத ஊர்களில் பொருட்காட்சி மாதிரி போடுவோம். பொருட்காட்சி மாதிரி பத்து நாள் இருபது நாள் பொருட்காட்சி மாதிரி போட்டு அந்த பையங்களுக்குள்ள வேலையை ஈக்குவல் பண்ணி கொண்டு வருவோம். அடுத்து நம்ம சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்த ஈக்குவல் பொருட்காட்சி போடுறது.
இந்த தொழிலாளர்கள் வருஷம் பூரா உங்கள்கிட்ட தான் வேலை பார்ப்பாங்களா, இல்ல சீசன் முடிஞ்சுன்னு போயிடுவாங்களா?
இல்லை, வருஷம் பூரா இங்கே இருப்பாங்க. ஒரு செட்டு போவாங்க, ஒரு செட்டு வருவாங்க. பத்து பேர் போனாங்கன்னா பத்து பேர் அங்கே கிளம்பிடுவாங்க ரெடியாக. ஒரு ரெண்டு மூணு ஊர் ஆள் பத்து பத்து வருஷம் வேலை பார்க்குறவங்கலாம் இருக்காங்க. அதனால ஆள் மாற்றி மாற்றி அவங்களே வந்துடுவாங்க.
இந்த தொழிலுக்கு வந்து அரசாங்கம் ஏதாவது உதவி செய்யணும்னு நீங்க எதுவும் விருப்பப்படுறீங்களா? அந்த மாதிரி எதுவும் கோரிக்கை இருக்கா?
அரசாங்கம் இது வரைக்கும் லோனு எதுவுமே எங்களுக்கு நடமாடும் தொழில்னால கொடுக்க மாட்டேங்காங்க. தந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் சிறப்பாக வெவ்வேறு ரா விதவிதமான ராட்டினங்கள் வாங்கி எல்லா ஊர்கள்லையும் போய் மகிழ் மகிழ்விக்கலாம் மக்களை. எங் எங்களுக்கு லோக்கல் கலெக்டர் அனுமதி வாங்கி அந்தந்த ஊரில் க லோக்கலில் கலெக்டர் அனுமதி வாங்கி ராட்டினம் ஓட்டுறதுக்கு அனுமதி தரணும். இது எல்லா இடமும் அங்கே வாங்க இங்கே வாங்குன்னா ஒன்றும் அதுக்கே பெரிய அலைச்சல் ஆயிடுது. பத்து பத்து நாள் அந்த வேலையை ஆயிடுது.
குறைஞ்சபட்சம் இதுக்கு எவ்வளவு முதலீடு போட வேண்டியது இருக்கும்? அதுல என்ன உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் ஒரு தோராயமா?
தோராயம்னா ஒரு லட்சம் ஒரு லட்சம் செலவழியுதுன்னா ரெண்டு லட்சத்துக்கு ஓடினா தான் சரியாக வரும். அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு ஓடுதுன்னா அதில் ஐம்பதாயிரம் செலவாயிரும், ஐம்பதாயிரம் லேபருக்கும் எங்களுக்கும் நிற்கும். அந்த டிரான்ஸ்போர்ட்டு இடம் பிரச்சனை இதுக்கே பாதி ஐம்பது. எது அது எத்தனை லட்சம், அஞ்சு லட்சம் ஓடினாலும் சரி ரெண்டரை லட்சம் இடம் அந்த இது ஆயிரும், இடத்துக்கு அதுக்கெல்லாம் ஆயிரும். அப்புறம் வண்டி வாடகை லேபர் சம்பளம் வந்து அது பாதியில் எடுத்துக்கிறது. அது போக தான் ஓனருக்கு எது நிற்கும். ஓனருக்கு ஒரு ஊரில் நிற்கும், ஒரு ஊரில் நிற்காது. நம்ம லேபர் சம்பளம் கிடைச்சா போதும்னு ஈக்குவல் பண்ணி போய் தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்போம். திருவிழாக்களாக இருந்தாலும் சரி, அரசு பொருட்காட்சியாக இருந்தாலும் சரி நடத்திக்கிட்டே இருப்போம்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில ஈடுபட்டு இருக்கீங்க? உங்களுடைய ஃபேமிலி பின்னணி என்ன சொல்லுங்க.
இப்போ முப்பது வருஷம் ஆச்சு தொழில் ஆரம்பிச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சின்ன நாலு பெட்டி ராட்டினம் தான் செம்பலியம்மன் கோயிலை தள்ளி கொண்டு இந்த இதே இடத்துல போட்டு சுற்றிருக்கேன் நான். ஒரு ரூபாய்க்கு ராட்டினம். அப்புறம் ஒரு ரூபாய்க்கு ராட்டினம் சுற்றி ஒவ்வொரு இப்போ ஒரு பெரிய ராட்டினம் வாங்க வாங்க இப்போ நூறுரூவா வரைக்கும் டிக்கெட்டு போட்டு ஓட்டுற அளவுக்குள்ள ராட்டினங்கள் வாங்கி தொழில் செய்தேன். வேறு எந்த தொழிலும் கிடையாது, விவசாயம் விவசாயம் எதுவுமே கிடையாது. இதே தான் தொழில் முப்பது வருஷமாக.
வருமானத்தை வச்சு உங்க குடும்பத்துக்கு போதிய அளவுல இருக்குதா?
ஆமாம், ரெண்டு குழந்தைகள் தான் படிக்க வச்சுருக்கேன். எங்கள் அப்பா வீடு கட்டி வச்சுருந்தாரு, அதில் கொஞ்சம் ஆல்டேஷன் பண்ணி கட்டி இருக்கேன். இப்போ ஓரளவு சிரமம் இல்லாமல் போகுது குடும்பம். தொழில் ரெண்டு ரெண்டு செட் ராட்டினம் இருக்கிறதுனால சிரமம் இல்லாமல் போகுது தொழில்.
உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரங்கிறது உங்ககிட்ட வரதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு, இப்போ வந்த பிறகு எப்படி இருக்கு?
முன்னாடியெல்லாம் அவங்க ஊர்களில் டென்ட்டு தான் போட்டு தங்குவாங்க அசாமில். இப்போ நம்மகிட்ட வந்து கண்டினியூவாக வேலை செய்யறதுனால இருபத்தஞ்சாயிரம் செலவெல்லாம் போக இருபத்தஞ்சாயிரம் வரைக்கெல்லாம் சம்பளம் இருக்குது. இருபது பெரிய ராட்டினம் ஓட்டுறவருக்கு இருபத்தஞ்சாயிரம், சின்ன ராட்டினம் அந்த புதுசாக வர்றவங்களுக்கு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அப்படி இருக்குது. மூணு ரகமாக சம்பளம் கொடுக்கும். இங்கேருந்து சம்பாரித்து வீடு கட்ட இவங்களும் பிள்ளைகள் அங்கே படிக்க வைக்க எல்லாம் செய்கிறாங்க ஊரில் அசாம்லேயே.
அந்த தொழிலாளர்களுக்கும் தொடர்ந்து வேலை வாய்ப்புங்கிறது
தொடர்ந்து தொடர்ந்து வேலை வேலை வாய்ப்பு, படிப்பு, ஏதாவது அவங்க மேரேஜு, டெலிவரி அந்த மாதிரி அவசரத்துக்கும் நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். அவங்களும் ஒரு அவசர கேம்ப் இருக்குது, நீ இப்போ போகக்கூடாது, பத்து நாள் கழிச்சு போகணுன்னா கூட ஆறு மாதம் கழிச்சு போகும்போது பத்து நாள் ஒரு மாதம் நின்று போவாங்க. ரெகுலராக வர்றதுனால நம்ம நம்ம கம்பெனின்னு நினச்சி அவங்களும் உறுதலாக வேலை செய்வாங்க. புது புது ஆள் வச்சு செய்ய முடியாது. அந்த ஓட்டுறது வந்து ஒரே ஆள் அந்த அந்த ஒரு ஐட்டத்தை ஆப்ரேட் பண்ண நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்க தான் மாறி மாறி ஆப்ரேட் பண்ணிக்கணும். இந்த இதில் உள்ளவங்க அங்கே போய் பண்ண மாட்டாங்க, அங்கே உள்ளவங்க இங்கே வந்து பண்ணால் அது அந்த கண்ட்ரோல் வராது. அதனால எல்லாருமே பத்து வருஷம் அஞ்சு வருஷம் உள்ள லேபர்ஸ் தான் இருக்காங்க.
உங்களுக்கும் வடமாநில தொழிலாளர்களுக்குமான அந்த உறவு, அந்த புரிதலுங்கிறது எப்படி இருக்குது?
புரிதல் ரொம்ப நம்ம கரெக்டான அவங்களுக்குள்ள தேவையுள்ள பேமெண்ட்டு, அவசரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம ஒரு உடன்பிறப்பு மாதிரி வச்சுருக்கனால அவங்களும் நம்ம ஓனரோ மேனேஜரோ இருந்தாலும் இல்லாட்டிலும் அவங்களுடைய வேலையை கரெக்டாக செஞ்சு ஒரு சவுண்டு வந்தாலும் அது என்ன ஃபால்ட்டுன்னு உடனே பார்த்து எந்த ஒரு ஃபால்ட் இல்லாமல் இதை ஓட்டிடுவாங்க.
இப்போ ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி அங்கே அந்த ராட்டினத்தை ஃபிட் பண்ணி ரன் பண்ணதுக்கு எத்தனை நாள் டைம் எடுக்கும்?
பத்து நாள் ஆகும். ஒரு இடத்துல க இந்த இடத்துல இப்போ செண்பள்ளியம்மன் கோயில் திருவிழா முடிஞ்சிருச்சுன்னா லோடு கலட்டி ஏற்றி அடுத்த ஒரு இறக்கி மாற்றுறதுக்கு பத்து நாள் ஆயிரும்.
இந்துக்கள் கோயில் திருவிழா மட்டுமா இல்லை கிறிஸ்டின்னு
எல்லாம் எல்லாம் இந்த ரம்ஜான் பண்டிகை, அப்புறம் கிறிஸ்டின் திருவிழா, என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த கோயில் இருந்தாலும் சரி போயிடுவோம்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் என்னென்ன இடத்துக்குலாம் நீங்கள் அதிகமாக இந்த மாதிரி ராட்டினம் கொண்டு போய் பண்ணுறீங்க?
தமிழ்நாட்டில் இங்கே செண்பள்ளியம்மன் கோயில், சங்கரன் கோயில், ஆடி தபசு, அப்புறம் காமநாயக்கம்பட்டி, சிவகிரி, வாசுதேவநல்லூர், இப்படி ஒரு பத்து ஊர் தான் அடிக்க முடியும் ஒரு வருஷத்தில். பொதுவான பொதுவான கருத்து என்னென்னா, எல்லா சின்ன ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் உள்ள ஆட்கள் வந்து நம்ம ராட்டினத்தில் ஏறி ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு எந்த ஒரு மன கஷ்டமும் இருக்கிறத இங்கே வந்து ச சந்தோஷமாக சிரித்து இறங்கி போகும்போது ரொம்ப மகிழ்ச்சியோடு போகிறாங்க. அதனால் அரசாங்கம் வந்து எங்களுக்கு இந்த லோ ராட்டினங்கள் ஏற்றி ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர் போகும்போதும் வண்டிகளை மறித்து எதுவும் இடையூறு பண்ணாமல் அந்த இதுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு லோன் மாதிரி எங்களுக்கு கொடுத்து எங்கள் தொழிலை தொழிலை ஊக்குவிச்சா இன்னும் நாங்கள் அதிக லேபருக்கு வேலை வேலை வாய்ப்பு கொடுக்க எங்களால் முடியும். அடுத்து வர்ற இப்போ நம்ம தலம் என் தலைமுறை வரைக்கும் ஓரளவு ஓடி அடைஞ்சிருச்சு. இனி வர்ற காலங்களில் அரசாங்கம் உதவி பண்ணால் தான் இந்த தொழிலெல்லாம் எடுத்து செய்ய முடியும். எல்லா ஊர்கள்லையும் இதே மாதிரி போய் திருவிழாக்களில் எல்லா மக்களையும் மகிழ்ச்சிப்படுத்த முடியும்.
உங்க ராட்டினத்துக்கு வந்து ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் வந்து ஆட்கள் வந்து வர்றதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
அவங்களுடைய மன உங்ககிட்ட வந்து இறங்கி போகும்போது அவங்களுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கு?
அந்த வந்து ஏறி உட்காந்து ஒரு ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகி ஒரு ராட்டினம் ஸ்டார்ட் ஆன உடனே அவங்க அவங்ககிட்ட இருக்க துன்பமெல்லாம் மறந்துடுவாங்க. எல்லா மக்களோட சேர்ந்து அவங்களும் மகிழ்ச்சியாக சிரிக்க மிக மகிழ்ச்சியோட போயிடுவாங்க. அந்த ஒரு சில வருத்தங்கள் இறங்கி போகும்போது அதை மறந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியாக போகிற அளவுக்குள்ள நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.